Welcome to Prabavas Kitchen. Friends, இன்றைக்கி பச்சரிசி மாவு வச்சு நல்ல சாஃப்டாக டேஸ்டியாக உப்பு கொழுக்கட்டை செய்ய போகிறோம். இது செய்யறது ரொம்ப சுலபம். ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்துலேயே நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். இதுக்கு ஃபஸ்ட்டு நான் ஒரு கடாயை ஸ்டவ்வில் வச்சு அதில் ஒரு கப் அளவு பச்சரிசி மாவை போட்டு ஒரு மூணு நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு கோல மாவு பதத்துக்கு வறுத்து எடுத்துக்கலாம். மாவு செவந்துடக்கூடாது, அதனால ஃப்ளேமை குறைச்சி வச்சுட்டு தான் இதை வறுக்கணும். நம்ம கொழுக்கட்டை மாவாக இருந்ததுன்னா இதெல்லாம் செய்ய வேண்டியதில் அப்படியே கொழுக்கட்டை செஞ்சிடலாம். இது வீட்டில் அரைச்ச பச்சரிசி மாவு, அதனால் கொழுக்கட்டை செய்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் நேரம் இதை வறுத்து எடுத்துக்கணும். இப்போ கோல மாவு பதத்துக்கு வந்துருச்சு பாருங்கள். இப்போ இதை ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கி வச்சிடலாம். அடுத்து இப்போ ஒரு கடாயை ஸ்டவ்வில் வச்சு அதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு எண்ணெய் விட்டுட்டு கால் டீஸ்பூன் அளவு கடுகு போட்டுக்கலாம். இது பொரிஞ்சு வர்ற சமயத்தில் ஒரு ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இந்த பருப்பெல்லாம் வறுபட்டு வர்ற சமயத்தில் கருவேப்பிலை கொஞ்சம் பொடியாக கட் பண்ணினது, பச்சை மிளகாய் கொஞ்சம் கட் பண்ணினது சேர்த்து வதக்கிக்கலாம். இப்போ கருவேப்பிலையும் பச்சை மிளகாயும் கொஞ்சம் வதங்கினதும் ஒரு கால் கப் அளவு துருவின தேங்காயை சேர்த்து ஒரு நிமிஷத்துக்கு நல்லா பெரட்டி விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த தேங்காயை சேர்த்து ரொம்ப நேரம்லாம் வதக்க வேண்டாம். போட்டு ஒரு நிமிஷம் இப்படி பெரட்டி விட்டாலே போதும். இப்போ இதை ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கி வச்சிடலாம். இப்போ நம்ம வறுத்த மாவில் தேவையான உப்பு சேர்த்துட்டு நம்ம வதக்கி வச்சுருக்கிற தேங்காயை சேர்த்துக்கலாம். இப்போ இதோட ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். இந்த நெய் சேர்க்கறதுனால கொழுக்கட்டை நல்லா வாசமாக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு ஒன்றே கால் கப் அளவுக்கு தண்ணியை நல்லா கொதிக்க விட்டு கொதிக்கிற தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாவில் சேர்த்து கரண்டியால் கலந்து விட்டுக்கலாம். இந்த கொதிக்கிற தண்ணி சேர்க்கறதுனால மாவு நல்லா வெந்து வந்துடும்.
தண்ணி எல்லா தண்ணியும் விட்டுறக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு தேவையான அளவுக்கு மட்டும் சேர்த்துக்கலாம். இப்போ தேவையான அளவுக்கு தண்ணியை சேர்த்துட்டோம். இப்போ ஒரு பிளேட்டை போட்டு மூடி இந்த சூடு ஆறுற வரைக்கும் ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே வச்சிடலாம். இப்போ அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இந்த மாவு நல்லா சூடு ஆறிடுச்சு. இப்போ இதை நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம் ஸ்மூத்தாக. இப்போ இதை சின்ன சின்ன உருண்டைங்களாக உருட்டி ஒரு பிளேட்டில் வச்சுக்கலாம். இந்த மாதிரி உருண்டையாக மட்டும் உருட்டி போடாமல் கொஞ்சம் பிடி கொழுக்கட்டையாகவும் செஞ்சுக்கலாம். இப்போ எல்லா கொழுக்கட்டையும் பிடிச்சி வச்சாச்சு. இட்லி தட்டில் ஒரு ஈர துணியை போட்டு இதெல்லாம் எடுத்து வச்சுக்கலாம். ஸ்டவ்வில் இட்லி பானையில் தண்ணி கொதிச்சிட்ருக்கு. இந்த தட்டை வச்சு மூடி ஒரு மூணு நிமிஷத்துக்கு வேக விட்டால் போதும். இப்போ பாருங்கள், கொழுக்கட்டை நல்லா வெந்துருச்சு. இதை ஒரு பிளேட்டில் கொட்டிக்கலாம். கொழுக்கட்டை நல்லா சாஃப்டாக இருக்குது.
இப்போ கொழுக்கட்டை கொஞ்சம் ஆறிடுச்சு பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குதுன்னு. இது ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கோ அல்லது பிரேக்ஃபாஸ்ட்டுக்கோ ஈஸியாக செய்யக்கூடிய டிஷ் இது. ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷத்துலேயே செஞ்சு முடிச்சிடலாம். இந்த டிஷ்ஷு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.